Pandian ஸ்டோரோட இந்த வார promo. ஸோ இந்த promo வில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணுறதை தான் promo வாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நிச்சயதார்த்தம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டில் தானே நடக்குது. ஸோ எல்லாருமே போய் இறங்குறாங்க. அங்கே போய் பார்த்தா பொண்ணு வீட்டு சைட்லேருந்து சொந்தக்காரங்களையே காணோம். நம்ம pandiyan வந்து சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க, என்ன ஒரு பத்து பேர் தான் நிற்கிறாங்க அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லை இல்லை எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ pandiyanுக்கு அப்போவே கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிக்குது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழலி நேராக போயிட்டு பொண்ணு போட்டிருக்கிற தங்கமயில் போட்டிருக்கிற நகையெல்லாம் பார்த்து என்ன நகைலாம் பல பலன்னு இருக்குது, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயிலோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக எங்களுக்கு நகை செய்கிறவங்க கிட்ட கொடுத்து தான் செஞ்சோம் அப்படின்னு பொய் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தமும் பண்ணி முடித்து ரொம்பவுமே சந்தோஷமாக ஆடி பாடுறாங்க. ஸோ என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, மாட்டுவாங்களா கல்யாணத்துக்கு முன்னாடி மாட்டுவாங்களா இல்லை கல்யாணத்துக்கு பின்னாடி மாட்டுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.